Welcome to Indian Tamil food channel. இன்றைக்கி உள்ள ஒரு வீடியோ எதுன்னு பார்த்தா எலும்பு, மட்டன் எலும்பு வச்சு தாளிச்சா. இந்த தாளிச்சா யார் வேணாலும் செய்யலாம், ஈஸியாக நல்லா சுவைமிக்காகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாம். இது ஒரு பெரிய வேலை கிடையாது. எப்படி செய்கிறதுன்னு சிம்பிளாக இப்போ பார்க்கலாம். இந்த தாளிச்சாவுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் கால் கிலோ உள்ள எலும்பு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். கொஞ்சோண்டு கொழுப்பு நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இதை குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு விசில். சில பேர் என்ன பண்ணாங்க, பருப்பும் எலும்பும் போட்டு அடிப்பாங்க. ஏன்னா பருப்பு ரெண்டு விசிலில் வெந்து போய்டும். இது மினிமம் ஒரு ஃபைவ் அஞ்சு விசிலாக வேணும். அப்போ தான் அந்த ஜூஸ் நல்லா இறங்கும். அப்போது ஃபஸ்ட்டு பிகினிங் என்ன பண்ணுறோம், நம்ம எலும்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு அஞ்சு விசில் போட்டு தனியாக அடிச்சுக்கணும். அதே போல் பருப்பு, துவரம் பருப்பு வந்து ஒரு நூறு கிராம், ஒரு இருபத்தஞ்சி கிராம் கடலைப்பருப்பு. இது டிஸ்பிளேக்காக வச்சுருக்கு. இதை அடுத்து நல்லா கழுக போகிறோம். கழுகிட்டு இதை அஞ்சு விசில் இந்த எலும்பு முடிஞ்ச உடனே அப்புறம் குக்கரை திறந்து இதை போட்டு ஒரு ரெண்டு விசில் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் இப்போ அந்த ஃபஸ்ட்டு ப்ராசஸில் என்ன பண்ணோம், புளி ஊற வச்சுருக்கோம். காய்கறி என்ன காய்கறி தேவைப்படும்னா இந்த மூணே காய்கறி போதும். கொஞ்சம் கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வாழைக்காய், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய். அப்புறம் வதக்கும் போது அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த பிகினர்ஸு, லேர்னர்ஸு, ஃபுட் லவர்ஸு இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை வரும். பேச்சுலர்ஸ் யாராக இருந்தாலும் சரி ஈஸியாக செய்யலாம். குக்கரில் இந்த மட்டன் எலும்பு மட்டும் போட்டு ஒரு அஞ்சு விசில் அடித்தோம். அஞ்சு விசில் முடிஞ்சிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம். வா, நல்லா அழகாக வெந்திருக்குது. இப்போது பருப்பு, இந்த பருப்பு போடும் பொழுது அதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு வெங்காயம், ஒரு தக்காளி ஒரு தக்காளி போட்டு ஜஸ்ட்டு ரெண்டே விசில். சில பேர் எல்லோரும் அந்த பருப்பு எலும்பு எல்லாம் ஒன்றா போட்டு வைப்பாங்க. வைக்கும்போது ஃபஸ்ட்டு பருப்பு வந்துடும், எலும்பு எலும்பு அந்த மஜ்ஜெல்லாம் வேகாது. அதனால் இந்த முறையில் செய்யுங்க, நல்லா டேஸ்ட் வரும். இதில் வந்து கொழுப்பு வந்து நான் இப்போ போடலை. கொழுப்பு வந்து தாளிக்கும் போது, காய்கறிலாம் வச்சு தாளிக்கும் போது அடுத்த ப்ராசஸில் உண்டாகும். மட்டன் தாளிச்சா செய்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதில் வந்து ரெண்டு பிரியாணி இலை, பட்டை, ஒரு அஞ்சு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, கல்பாசி. இந்த கல்பாசி தான் அந்த தாளிச்சாக்கு வாசனையை நல்லா தூக்கி கொடுக்கும். மறக்காமல் கல்பாசியை போடணும். இந்த பிகினர்ஸ்லாம் இதை பார்த்து ஈஸியாக செய்யலாம். இப்போ வெங்காயம் போடுறோம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஐம்பது பர்சன்ட் வதங்கினா போதும்.
ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டாச்சு. டைரெக்டாக வந்து அந்த எண்ணெயில் வந்து இந்த ஸ்பைசஸ்லாம் போடும்போது பட்டுன்னு கரிஞ்சிடும். அதுக்கு தான் அந்த ஹீட்டை கொஞ்சம் குறைச்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம அந்த கல்பாசி, ஏலக்காய், பட்டை இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக போடணும். இது நல்லா வதங்கட்டும். வதங்கட்டுன்னா ஒரு கண்ணாடி பருவம் ஒரு ஐம்பது பர்சன்ட் வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு கொழுப்பு, ஏற்கனவே நம்ம கொழுப்பு மாற்றி வச்சுருக்கோம்ல, அந்த கொழுப்பும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். கொழுப்பு இந்த வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்தில் ஆகிட்டு இப்போது தாளிச்சால ஒரு ஒரு சீக்ரெட் என்னென்னா, இந்த டைமில் இதில் அடுப்பை ஸ்லோ ஆக்கிக்கணும். ஸ்லோ ஆக்கிட்டு ஒரு கரண்டி மிளகாத்தூள் இதில் போடணும். எதுக்கு மிளகாத்தூள் போடுறோம்னா, இந்த எண்ணெயில் இந்த மிளகாத்தூள் பிடிக்கும்போது அந்த கலர் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் கிடைக்கும் தாளிச்சாக்கு. அதுக்காக தான் இது போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். இப்போது இஞ்சி பூண்டு லைட்டாக போடணும், மல்லி இலை, புதினா இலை. இப்போ தாளிச்சாக்கு ஏற்கனவே பருப்பில் ஒரு தக்காளி போட்டிருக்கோம். இப்போ ஒரு தக்காளி, இதில் வந்து மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, மிளகு பொடி ரொம்ப கம்மியாக போடணும், இல்லைன்னா அது கருப்பாயிடும். அதனால் இது வந்து மட்டன் மசாலா பொடி. மட்டன் மசாலா எல்லா கடையிலும் விற்கிது. இது மட்டும் போதுமானது. இப்போ காரம் தேவைன்னா வேணால் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டு லைட்டாக ஒரு கிண்டு, அடுப்பு ஃப்ளேம் கம்மியாக இருக்கணும். இப்போ நம்ம காய்கறி கட் பண்ணோம்ல, வாழைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, இதுவும் இதோட போட்டு நல்லா வதக்கிற வதக்க போகிறோம். இப்போ ஒரு மூணு மினிட் வதங்கினா போதும். பருப்பு போடும்போது கொதிக்கிறதுக்கு அந்த டைமில் மாங்காவும் புளியும் ஆட் பண்ண போகிறோம். ஒரு பகுதி மாங்காய் வச்சுருக்கோம், ஆஃப் மாங்காய். இப்போ நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றி இந்த காய் வேக வைக்க போகிறோம். இப்போ தாளிச்சா ரெடி ஆகிட்டு இப்போது மாங்காய், பருப்பு, அந்த எலும்பு மட்டன் போட்டு வேக வச்சது அந்த கலவையை இதில் ஊற்ற போகிறோம். ஒரு அருமையான சுவைமிக்க தாளிச்சா ரெடி ஆகிட்டு. அதான் அந்த கலர், அந்த மிளகாய் பொடியை வந்து இதில் வச்சு எண்ணெயில் வதக்கும்போது இந்த மாதிரி நல்ல ஒரு டெலிஷியஸான கலர் கிடைக்கும். இப்போ மாங்காய் வெந்த உடனே புளிப்பு பார்த்துட்டு புளி ஃபைனலாக லைட்டாக புளி ஊற்ற போகிறோம்.
ஒரு பர்ஃபெக்டான தாளிச்சா ரெடி ஆகிட்டு. இந்த மட்டன் நல்லி எலும்பு இதெல்லாம் பாகத்துக்கு உப்பு போட்டிருக்கோம். அந்த காய்கறியோடு நல்லா அழகாக இருக்குது. இப்போ கடைசியாக வந்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மல்லி இலை. இந்த தாளிச்சா ஒரு எழுபத்தஞ்சி ருபீஸ் எலும்பு, நல்லி எலும்பு அதெல்லாம் சேர்த்து அதை வச்சு ஒரு அருமையான ஒரு தாளிச்சா ரெடி ஆகிட்டு. இதை வச்சு நெய் சோறு, பிரியாணி, குஸ்கா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகலாம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இது மாங்காய் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Have a nice day. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ண போகிறோம். அருமையான தாளிச்சா ரெடி ஆகிட்டு. பிகினர்ஸு, லேர்னர்ஸு, ஃபுட் லவர்ஸு, புதுசாக செய்யணும்னு சமையல் ஆரம்பிக்கிறவங்கெல்லாம் இந்த பார்த்த வீடியோ பார்த்து கற்றுங்க.